அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தும் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற அந்த தொடரில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதிசய பிராணி அல்லது அந்த பேசும் பிராணி அப்படிங்கிற அந்த மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள், இந்த 10 பெரிய அடையாளங்கள் இருக்குல்ல, அதில் வந்து இது ஒரு ரெண்டாவது அடையாளம். முதல் அடையாளத்தை நம்ம பார்த்தோம், சூரியன் மேற்கில் உதிப்பது அப்படின்ற முதல் அடையாளத்தை போன தடவை பார்த்தோம். இப்போ அதோடைய ஒரு தொடர்ச்சியாக இது ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய அடையாளம். இது இந்த அதிசய பிராணி பேசும் பிராணிங்கிற இந்த தலைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சப்ஜெக்ட். அது ஈஸியான ஒரு சப்ஜெக்ட் மாதிரி கிடையாது. கொஞ்சம் அதை ரிசர்ச் பண்ணி அது ஆழமாக உள்ளே போய் பார்த்து அது நோண்டி புரிய வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாக இந்த மாதிரி நோண்டி இந்த மாதிரி வியாக்கியானங்கள் நம்ம செய்கிறோம்ல, அது பற்றி பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையான விஷயம் ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா, இங்கே இரண்டு வகையான உலமாக்கள் வந்து இந்த மறுமை நாளுடைய இந்த அதிசய பிராணியை பற்றி வந்து பேசுகிறாங்க. ஒரு வகையான உலமாக்கள் பார்த்தீங்கன்னா குர்ஆன் ஹதீஸில் உள்ள வார்த்தைகளை அப்படியே நேரடியாக புரிஞ்சுக்கிறது, அப்படி வந்து மாற்று பொருள் வந்து தரவே கூடாது அப்படிம்பாங்க. இது வந்து வஹாபிசம் சார்ந்த அந்த அந்த செக்ரட்டரியேட் அந்த பிரிவை சார்ந்தவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு ஆர்கியூமெண்ட்டு. ஹதீஸுக்கு வந்து ஏன் நீங்கள் மாற்று பொருள் கொடுக்குறீங்க? ரசூல்லா சொன்னா, அல்லாஹ் சொன்னால் சொன்னா முடிஞ்சு போச்சு, ரசூல்லா சொன்னாங்க சொன்னாங்க அவ்வளோதான், அது ஏன் மாற்று பொருள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற அந்த ஒரு வகை. ரெண்டாவது வகை எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாற்று பொருள் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு வகை தொகையே இருக்காது. சௌகரியத்துக்கு கட்டுக்கதையெல்லாம் அடிச்சு விடுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கற்பனைகளுக்கும் ஒரு கட்டுக்கதைகளுக்குமே ஒரு லெவலே இருக்காது. அவுத்து விட்ட குதிரை மாதிரி கண்டதை பண்ணுவாங்க. அப்போ அதை காரணம் காமிச்சு நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுறது. இப்போ இந்த சுன்னத் ஜமாத்து இந்த மாதிரியான இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உலமாக்கள் ஒரு கதையை சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே சொல்லுவாங்க. இந்த பிராணி வந்து இப்படி இப்படி செய்யும் அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே நம்புவாங்க. அது வந்து எதிர்கேள்வி கேட்கவும் மாட்டாங்க, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு பார்க்கவும் மாட்டாங்க. அப்போ நாம் வந்து ஒரு சில விளக்கங்கள் வந்து மாற்றுப் பொருள் கொடுத்து விளக்கும் போது நம்மளை கொண்டு போய் இந்த ரெண்டாவது குரூப்பில் ஃபிட் பண்ணிடுவாங்க.
இந்த மொதல் குரூப் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வரைமுறையே கிடையாது, நீங்கள் வந்து கற்பனை செய்யக்கூடியவங்க, நீங்கள் வந்து எப்படி வேணாலும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து வளைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து ரெண்டு குரூப்லேயே நம்ம சேராத ஆட்கள் நம்ம சொல்கிறோம். நேரடியாகவும் நம்ம வார்த்தையும் எடுக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு பேஸே இல்லாமல், ஒரு அடிப்படையே இல்லாமல் இஷ்டத்துக்கு வந்து நம்முடைய கற்பனையை வந்து நாமளே பண்ணிக்கிற அந்த குரூப்லேயும் நாம் இருக்க மாட்டோம். நடுவில் ஒரு நடுநிலையான ஒரு நிலையில தான் நாம் இருந்து இந்த விஷயங்களை ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியான குர்ஆன் ஹதீஸ்கள், நம்பமான செய்திகள் மட்டும், அதாவது ஆதாரபூர்வமான செய்திகள் மட்டுமே. அப்புறம் தேவையான இடங்கள்ல விளக்கங்கள். இந்த விஷயங்கள் நாம் கொடுக்குற விளக்கம் எதுக்குன்னா தேவையான அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அந்த விளக்கமும் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா பொருந்துற மாதிரி இருக்கும். சுத்தமாக அது என்ன சொல்கிறது, அந்த பொய்க்கு கால்கள் இல்லைம்பாங்க, அதுக்கு ஒரு பேஸ் இருக்காது, அடிப்படை இருக்காது, அது அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி கிடையாது. அது வந்து ஒரு குரானை பற்றி, குரான் ஹதீஸை உண்மைப்படுத்தும் விதமான விளக்கமாக இருக்கும். நம்ம ஒரு விளக்கம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு குரான் ஆயத்துக்கும் சரி, இல்லை அது ஒரு ஹதீஸுக்கும் சரி, அதை உண்மைப்படுத்துமே தவிர அதை பலவீனப்படுத்துகிற மாதிரி அந்த விளக்கம், அதாவது நேர்முரணாக ஒரு விளக்கம் வந்து நாம் வந்து கொடுக்க மாட்டோம். இப்போ இதுதான் வந்து ஒரு அடிப்படை வச்சு தான் இந்த விஷயமும் நம்ம பார்க்குறோம். பொதுவாக நம்முடைய அளவுகோல் இப்படி தான். யாஜூஜ் மாஜூஜ் டாப்பிக்காக இருக்கட்டும், தஜ்ஜாலுடைய விஷயமா இருக்கட்டும், அதாவது புதுசாக சகோதரர்கள் நிறைய பேர் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ அதனால் அந்த விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா ஓவராக வந்து புருடா விட்றான் அப்படிங்கிற மாதிரி வந்து இது கிடையாது. ஒரு சில இடங்கள்லாம் இப்படி நியாயமான விளக்கங்கள் தேவைப்படுற இடத்துல நம்ம வந்து அதை சொல்லுவோம். அப்போ இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நாம் அந்த விளக்கம் சொல்கிறோம், இதுதான் விளக்கம் அப்படின்னு சொல்லி நாம் அடிச்சும் சொல்ல முடியாது. ஏன்னா ரசூல்லா அது சொல்லலை, குரானில் வந்து அந்த மாதிரி சொல்லலை. அப்படிங்கும்போது இப்போ நம்மளுடைய புரிதல் தான் அதை சொல்கிறோம். அப்போ இதுதான் விளக்கம்னு நம்ம அடித்து சொல்ல முடியாது. அதே மாதிரி இது தப்புன்னு நீங்கள் அடித்து சொல்ல முடியாது. புரியுதுங்களா? இப்போ என் புரிதல் இதுன்னு நான் சொல்லுவேன், உங்கள் புரிதல் இதுன்னு நீங்கள் சொல்லணும். இப்படி தான் பேசணுமே தவிர நான் வழிகெடுத்துட்டேன், நான் வந்து வரம்பு மீறிட்டேன், நான் வந்து தப்பாக சொல்கிறேன், தப்பாக சொல்கிறேன்னா நீங்கள் ரைட்டாக சொல்கிறேங்கிறது அத்தாரிட்டி இருக்கணும். நீங்கள் சொல்கிற விளக்கத்துக்கு இப்படி இருக்கணும். யாஜூஜ் மாஜூஜ் மறைத்து தான் வைக்கப்பட்டிருக்காங்க, ஹதீஸில் இருக்கணும், மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள், யாராலும் அறிய முடியாது அப்படின்னு சொல்லணும். அப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நிறைய விஷயம் சொல்லும்போது அதற்கு மாற்றமாக நமக்கும் அந்த உரிமை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு அடிப்படையான விஷயத்தை சொல்லிடுறோம். இப்போ இந்த பிராணி இருக்குல்ல, இந்த பிராணியை பற்றி வந்து ஒரு வெகுஜனம் இப்போ மக்கள் மத்தியில் இப்போ எப்படிப்பட்ட புரிதல் இருக்குது இந்த பிராணி பற்றி, மறுமை நாளுடைய அந்த 10 அடையாளம், அதில் வந்து அதிசய பிராணி, இந்த அதிசய பிராணியை பற்றி எப்படி புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். இந்த அதிசய பிராணி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரானில் இருக்குது. 27வது அத்தியாயத்தில் 82வது வசனத்தில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் மீது வேதனுடைய வாக்கு ஏற்பட்டு விட்டால் அவர்களுக்காக ஒரு மிருகத்தை பூமியிலிருந்து நாம் வெளியாக்குவோம். அவர்களுக்காக பூமியிலிருந்து ஒரு மிருகத்தை வெளியாக்குவோம். அது நிச்சயமாக மனிதர்கள் நம் வசனங்களின் மீது உறுதி கொள்ளவில்லை என்று அவர்களிடம் பேசும். இதுதான் அந்த குர்ஆன் வசனம். இந்த பிராணியை பற்றி குர்ஆனில் தான் வருது. அதே மாதிரி ஹதீஸ்லையும் வந்து இந்த பிராணியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. நபி முஸ்லீமில் இருக்க ஒரு நிறைய ஹதீஸ் இருக்குது. அதில் ஒரு ஹதீஸ் முஸ்லீமில் வந்து 5559 ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாடி அறை ஒன்றில் இருந்தார்கள், நாங்கள் கீழே இருந்தோம். என்ன அப்போ பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, மறுமை நாள் சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து ரசூலா யாரும் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், யுக முடிவு நாளை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, 10 விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யுக முடிவு நாள் வராது, இதை எண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா ஒவ்வொன்றா சீக்வன்ஸ் பண்ணுறாங்க. கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கில் ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம், புகை மூட்டம், தஜ்ஜால், பூமிக்குள் இருந்து வெளிப்படும் ஒரு பிராணி, யாஜூஜ் மாஜூஜ், சூரியன் மேற்கில் இருந்து உதிப்பது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, அப்புறம் வந்து யமனிலிருந்து ஒரு நெருப்பு. இந்த ஒரு 10 முன்னறிவிப்பு வந்து வராமல் மறுமை நாள் வராது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இதுலேயும் அந்த பிராணியை பற்றி ஒரு இது வந்து வருது. அப்போ வஹாபி அதான் சொன்னல, ரெண்டு வகையினர் வந்து விளக்கங்கள் சொல்கிறாங்கன்ட்டு. அப்போ முதல் சாரார் இருக்காங்க இல்லையா, இந்த வஹாபிசம் அந்த குர்ஆன் ஹதீஸ் பேசுகிறவங்க எல்லாருமே ஒரே குரூப் தான். இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த நிர்வாகம் தான் வேற வேறையா இருக்குமே தவிர இந்த சகோதரர்கள் எல்லாருமே ஒரே குரூப் தான். அப்போ இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பூமியிலிருந்து பிளந்துக்கிட்டு வரும். இந்த பிராணி எப்படிப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்து மறுமை நாள் நெருக்கத்தில் ஒரு அற்புதமாக அதை வெளிப்படுத்தக்கூடியது, பூமியிலிருந்து மண்ணிலிருந்து பிளந்துக்கிட்டு வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு விளக்கம் அடுத்தது என்ன சொல்கிறாங்க, மேற்கொண்டு அந்த பிராணியை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருவம் வந்து இதுவரை பூமியில் இருக்கிற எந்த பிராணி மாதிரியும் இருக்காது, டைனோசர் மாதிரி கூட அது இருக்காது. இருந்திருந்ததுன்னா அந்த பிராணியை மென்ஷன் பண்ணி ரசூலா சொல்லியிருப்பாங்க, பூமியிலிருந்து ஒரு ஆடு வரும் அப்படின்னு ரசூலா சொல்லியிருப்பாங்க, இல்லை பூமியிலிருந்து ஒரு யானை வரும், பூமியிலிருந்து ஒரு ஒட்டகம் வரும் ரசூலா அது பர்டிகுலராக சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை சொல்லலை. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது வரைக்கும் அந்த உருவத்தில் ஒரு பிராணி இந்த மனிதர்கள் பார்த்ததில்லை. ஸோ அதனால் வந்து அது அதிசயமான ஒரு பிராணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிஜே கொண்ட பிஜே மாதிரியான ஆட்கள் வந்து விளக்கம் வந்து சொல்கிறாங்க. இதே தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பிராணி வந்து அது பிராணியுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படிங்கும்போது அது வந்து பேசுவோம், மனிதர்கள் படத்தில் பேசுவோம். எப்படி பேசுவோம்னா மனிதர்கள் பேசுகிற மாதிரியே பேசும், கிளி பேசுகிற மாதிரிலாம் பேசாது அப்படி ஒரு ஆர்டிக்கல் கூட இருக்குது. ஆர்டிக்கல் வந்து விட்டுருக்காங்க நெட்டில். அந்த ஆர்டிக்கல் என்ன போட்டிருக்காங்கன்னா, கிளி கூட பேசுது, நம்ம சொல்லி கொடுத்தது அப்படியே பேசுது, இந்த பிராணி அப்படியெல்லாம் பேசாது, சுயமாக பேசும், இது கிளி மாதிரி பேசாது, சுயமாக பேசும்.
அப்போ அடுத்த ஒரு கேள்வி வருது இல்லை, மனிதர்கள் பேசணும்னா அப்போ என்ன மொழியில் பேசுவோம்? தமிழில் பேசுமா, இங்கிலீஷில் பேசுமா, மலையாளத்தில் பேசுமா, கன்னடத்தில் பேசுமா? எல்லா பாஷையும் அதுக்கு தெரியும். இப்படி ஒரு விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா அல்லாஹ் வந்து பொதுவாக மனிதர்கள் இடத்துல பேசுன்னு சொல்கிறான். அப்போ அந்த பிராணி எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா எல்லா லாங்குவேஜும் அதுக்கு பிராணி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அது வந்து எதை பற்றி பேசுவோம், டாபிக் வேணுமில்ல, என்ன டாபிக் பேசுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவா செய்யும், அல்லாஹ் வந்து வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவா செய்யும். நம்முடைய வசனங்களை நம்பாதது ஏன்? அல்லாஹ்வுடைய வசனங்களை ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? மறுமைன்னு ஒன்று இருக்குது, அல்லான்னு ஒருத்தன் இருக்கான், சொர்க்கம்னு ஒன்று இருக்குது, நரகம்னு ஒன்று இருக்குது, இதெல்லாம் நம்புங்க, உங்களுடைய வாழ்க்கையை வந்து சரியான முறையில் அமைச்சிங்க அப்படின்னு சொல்லி பேசுவோம். அதில் உள்ளடங்கின ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அந்த ஒவ்வொரு பிரிவும் பேசுகிறாங்க இல்லையா, அவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, நாம தான் சத்தியத்தில் இருக்கிறோம், நாம தான் சத்தியத்தில் இருக்கிறோம், ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மற்ற மற்ற பிரிவினர்கள் என்னது அசத்தியத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது அது நம்ம குரூப் சார்பாக பேசுவோம். அப்போ இப்போ தாபத்துல அந்த பிராணி வந்தால் என்ன பேசுவோம்? தௌஹீத் குரூப் என்ன நினைக்கிறாங்க, தௌஹீத் பேசுவோம், தர்காவுக்கு போகிறது தப்புன்னு அது பேசுவோம் அப்படின்னு. இப்போ தர்காவுக்கு போகிற மக்கள் என்ன நினைப்பாங்க, அது வந்து இவங்களுக்கு பேசுவோம், அவுலியாக்களுடைய மகத்துவம் என்னன்னு பேசுவோம், அவுலியாக்களுடைய கராமத்துன்னு என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ரசூல்லாவுடைய முஹப்பத்தை வந்து நீங்கள் கிண்டல் பண்ணீங்க, இந்த வஹாபிகளுடைய அநியாயம் என்ன, இப்படி பேசுவோம். இவங்க ஷியாக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க அப்படி அஹ்ல பைத்துடைய சிறப்புகளை பற்றி பேசுவோம். இப்படி ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறாங்க, தங்களுக்கு சாதகமாக அது பேசுவோம் அப்படிங்கிறதும் நினைக்கிறாங்க. மொத்தத்தில் அது என்னவா, இவங்க ஜமாத்துடைய தாயியாக செயல்படும், அந்த பிராணி வந்து நமக்கு வந்து தாவா செய்கிறது தாயியா ஒன்று செயல்படும் அப்படிங்கிறதும் ஒரு அதுக்குள்ள அவங்களுடைய அந்த சொல்றேன் அதுக்குள்ள அதுவும் இன்க்ளூட் ஆகுது. அப்போ இது ஒரு விஷயம். அப்போ இவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் குரூப் இவங்க விளக்கம் இவ்வளவுதான், இதை தாண்டி இவங்க வந்து எந்த விளக்கத்துக்கும் வந்து போறதில்லை. அடுத்தது நிறைய செய்திகள் வருது, அந்த செய்திகள் எல்லாத்தையுமே இவங்க மறுக்கிறாங்க, அந்த செய்தி வந்து சரியான செய்தி கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ரெண்டாவது குரூப் இருக்கிறாங்க இல்லையா, சுன்னத்துல் ஜமாத்து. இப்போ இவங்க வந்து இந்த பிராணியை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்க சொல்றாங்க. இந்த பிராணி வந்து ரொம்ப நல்ல பிராணி, சொர்க்கவாசி பிராணி இது மூசா நபியுடைய பாம்பு, மூசா நபி கைத்தடி போடும்போது பாம்பு வச்சுல அது, அப்புறம் நாய், அந்த குகைவாசிகள் இருக்கும்போது நாய் இருந்துச்சுல அது, அப்புறம் சாலி நபியுடைய ஒட்டகம் அது, அதுவும் சொர்க்கத்துக்கு போகும். அப்புறம் இது எது தாபத்துல் வருது. அப்போ இதுக்கு அடிப்படை கேட்டிங்கன்னா அதான் கிடையாது, அதான் சொன்னல, இவங்களுக்கு கை காலே கிடையாது. இவங்க ஏதோ ஒரு உலமாக்கள் ஏதோ ஒரு முன்னோர்கள் அந்த காலத்தில் பேசிட்டாங்கன்னா போதும், அதவே வச்சு இவங்க சொல்லிடுவாங்க. அப்போ இந்த பிராணியை பற்றி இவங்க சொல்கிற விஷயம் மக்கள் மனசில் மக்கள்கிட்ட இதை சொல்கிறாங்க, இது சொர்க்கத்துக்கு போகிற பிராணி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிராணி வந்து என்ன பண்ணும்னா அற்புதங்கள்லாம் நிகழ்த்தும், பயங்கரமான கராமத்துகள்லாம் இதை வந்து நிகழ்த்தும். இது வந்து என்ன ப்ரூஃப் பண்ணும் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு மட்டும் ஆற்றல் கிடையாது, அவுலியாக்களுக்கும் ஆற்றல் இருக்குல்ல, அது வந்து இதே செஞ்சு காட்டும். நீ தானே சொன்ன அந்த வஹாபிகள்னு சொல்கிறாங்கல்ல, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் ஆற்றல்ன்ட்டு, அதை வந்து இது உடச்சி பிரேக் பண்ணி அதை வந்து சேலஞ்ச் பண்ணும். அதுக்கிட்ட மூசா நபியுடைய கைத்தடி இருக்கு, அதுக்கிட்ட என்ன இருக்கு, மூசா நபியுடைய அந்த அசா இருக்கு, அதை வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணும், அற்புதம் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்து இவங்க சொல்றது. இட்டு கட்டப்பட்ட செய்திகள் வந்து நிறைய இருக்கு. யாஜூஜ் மாஜூஜ் குள்ளமா இருப்பாங்க, காதுக்குள்ள வந்து தூங்குவாங்க. அது மாதிரி வந்து பிராணி விஷயத்திலையும் சில இட்டு கட்டப்பட்ட செய்திகள் இருக்கு. என்னன்னா, இந்த பிராணி வந்து ஒன்று கிடையாது, மூணு. இப்படி ஒரு செய்தி ஹதீஸே இருக்கு, இட்டு கட்டப்பட்ட செய்தி இதெல்லாமே. ஒன்று இல்லை மூணு. ஒன்று பைத்துல் முகத்தஸில் ஒன்று கிளம்பும், இன்னொன்று வந்து மக்கால வந்து ஒன்று கிளம்பும், இன்னொன்று வந்து இன்னொரு இடத்துல கிளம்பும். மொத்தம் மூணு இடத்துலேருந்து வரும். அந்த பிராணியுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா கால் பூமியில் இருக்கும், தலை வந்து வானத்தில் இருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்கும். அது எந்திரிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகுமா, பூமியிலேருந்து பிளந்துக்கிட்டு வர்றது ஒரு நாள் பூரா அது வெளியே வந்துக்கிட்டே இருக்குமா. புரியுதா? சைஸ் அவ்வளோ பெருசு. அந்த காட்ஜில்லா அந்த மாதிரி காட்டுறாங்கல்ல, அது மாதிரி வந்து பெருசு. காபாவுல வந்து ஹஜருல் அஸ்வத்துக்கும் மகாம் இப்ராஹிமுக்கும் நடுவில் எந்திரிக்கும். அந்த காபாத்துல்லாவுடைய அந்த தவாஃப் பண்ணுற அந்த இடத்துல அதுக்குள்ளே இருந்து அப்படி பொழந்துக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும்னா, தொழாதவங்களை பார்த்து தொழுவ சொல்லும். தொழுவாமல் இத்தனை நாள் இருந்தீங்களா, ஏன் தொழுவல, இப்போ தொழுவுங்க அப்படின்னு சொல்லி அது பேசும். அப்போ அந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னா, அது வரைக்கும் தொழாதவன் இருப்பான். அவன் அந்த பிராணியை பார்த்தோன்னே ஆக்டிங் பண்ணி தக்பீர் கட்டுவானமா. கட்டினவொடனே அது பிராணி சொல்லுமாமா, அதை கை விடு, இவ்வளோ நாள் நீ ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தா நீ வந்து என்னை ஏமாற்ற பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அதை கொன்றும். இது இந்த பிராணியுடைய டியூட்டி என்ன அப்படின்னா, தாவா செய்யாது, இது கொலை பண்ணும். இந்த பிராணி என்ன பண்ணும் அப்படின்னா, கெட்டவங்களை எல்லாத்தையுமே அழிச்சு கொன்றும் அப்படின்னு சொல்லி யாரையுமே விடாது. அதான் அந்த தொழுகைக்கு நடிக்கிறவனு கூட என்ன பண்ணாது, அது விடாது. இந்த பிராணி வந்து விடாது, அவங்க வந்து எல்லாரையுமே வந்து ஒரு லெஃப்ட் ரைட் இழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து இந்த செய்திகள் எல்லாம் இருக்குல்ல, இது வந்து 100% லைஃபான செய்தியும் கூட, இட்டு கட்டப்பட்ட செய்தி, அந்த மாதிரியான ரொம்ப ஒரு மோசமான தரத்தில் இருக்குது. அப்போ இதெல்லாமே தப்பு. இந்த வஹாபிசம் சொன்ன அந்த செய்திகள் இருக்காங்களா, அதெல்லாமே கரெக்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதையும் அட்டாச் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா, இந்த வஹாபி உலமாக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மறுமையினுடைய சமீபத்தில் ஏராளமான அற்புதங்கள் நிகழும். இந்த பிஜே வந்து மறுமையாளுடைய முன்னறிவிப்புகள்னு சொல்லிட்டு ஒரு தொடராக பேசியிருப்பார். அதில் வந்து அவர் சொல்லுவார், அந்த மறுமை நாளுடைய அந்த காலகட்டத்தை நீங்கள் அடைஞ்சிட்டீங்கனாலே எல்லாமே அற்புதமாக இருக்கும், எதுவுமே வந்து என்னவா இருக்காது, இந்த ஃபிசிக்கல் ஃபினாமினா ஆஃப் நேச்சர் படி இருக்காது, எல்லாமே வந்து தாறுமாறாக அற்புதம் இருக்கும். இப்போ அந்த வகையில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். அப்போ இந்த பிராணி வந்து எல்லாமே அற்புதமாக இருக்கும். அதனால் வந்து அந்த ஹதீஸ்களில் எப்படி இருந்தாலும் அதை அப்படியே நம்பிக்கணும். அந்த ஹதீஸில் எப்படி அந்த செய்திகள் வந்தாலும் அது வந்து அப்படியே நம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலே.